யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு கஷ்டம் இருக்குது, இனிமேல் வாழவே வேண்டாம், சாவதை தவிர வேறு வழியே இல்லை, அந்த அளவுக்கு வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டு விட்டேன், ரொம்ப துன்பப்பட்டு விட்டேன், இதுக்கு மேலே வாழணுமா அப்படிங்கிற ஒரு கவலை இருக்குது அப்படின்னு யாராவது இருந்தால், அப்படி யாருமே இருக்க வேண்டாம். ஒருவேளை யாராவது இருந்தால் அவங்களுக்கு பயன்படும் வகையில் சொல்லும் நான்கு வரி பதிகம். இதை யார் ஒருவர் உள்ளம் உருகி கண்ணீர் பெருகி சிவபெருமானை நினைத்து காலையிலும் மாலையிலும் இந்த பதிகத்தை ஒரு தீபம் ஏற்றி பாராயணம் பண்ணினால் பிரச்சனைகள் குறையும். தூக்கு மேடையில் நம்ம கண்ணு முன்னாடி தூக்கு மேடையே நமக்கு நின்னா கூட அந்த பிரச்சனையிலிருந்து விலகி போகிற அளவுக்கு நமக்கு வினைகள் தீர்க்கக்கூடிய பதிகம் அப்படின்னு சொன்னால் இந்த பதிகம். மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசத்தென்றலும் வீங்கிலவேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே. இந்த பதிகத்தை காலையிலும் மாலையிலும் தொடர்ந்து சிவபெருமானை நினைத்து முள்ளமுருகி கண்ணீர் பெருகி பாராயணம் பண்ணி வாங்க. உங்களுடைய கடல் போல பிரச்சனைகள் தீர்ந்து வாழ்வில் எல்லா வித நன்மைகளையும் பெறலாம்.